இந்தியாவிலே முதன் முதலாக நம்ம சேனலில் மட்டும் தங்களது பிறந்த தேதியினுடைய அம்சமாக இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடத்தினுடைய பலன்கள். ஆறாம் எண் கொண்டவர்கள் ஆறாம் எண் கொண்டவர்கள் அல்லல் அவஸ்தையில் படுவார்கள் என்ற பழமொழி பொய்க்கும். ஆறில் சுக்கிரனுக்கு உகந்தவர்கள். காசு பணத்தை சேமிப்பதும் சிக்கனப்படுத்துவதும் மிகவும் முக்கியம். குறிப்பாக இது குரோதி வருட ஆண்களுக்கு பொருந்தும். இந்த ஆறாம் எண்ணில் பிறந்த பெண்களுக்கு சகோதரனுடைய வீட்டுக்கு செல்வதோ சகோதரனுடன் பகைமை ஏற்படுத்துவதற்கோ வாய்ப்புகள் நிறையா இருப்பதால் உடன் பிறந்தவர்களுடன் தட்டி கொடுத்து போவதை தவிர விட்டு கொடுத்து போவது சிறப்பாகாது. விட்டு விடுவது அதை விட மோசமானது என்பதை நினைவில் கொள்க. இந்த எண்ணில் பிறந்த குழந்தைகளுக்கு படிப்பு சம்பந்த விஷயத்தில் தூரமாக கல்வி பயில்வது, அதாவது அருகில் இருக்கிற பள்ளிக்கூடத்தை காட்டிலும் தூரமாக இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பது, சிறிது காலம் இதுகள் சிரமப்படக்கூடிய கடம், காலையில் வெள்ளை எந்திரிக்கணும் என் பிள்ளை சிரமப்படுது அப்படின்னு கருதாமல் படிப்புக்கு உண்டான டிஸ்டன்ஸை கூட்டிக் கொள்ளும் பொழுது ஆறாம் எண்ணில் பிறந்தக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்தில் அதிகமான பக்தியும் பயபக்தியும் ஏற்படும் என்பதை நினைவில் கொள்க. ஸோ ஆறில் பிறந்தவர்கள் தாங்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய புஷ்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு ரெண்டு வகை புஷ்பம் வரும். ஆனால் நமக்கு வெற்றி வாகையே சூடக்கூடிய ஒரு புஷ்பம் எடுத்திங்கன்னா நம்ம ச செவந்தி பூன்னு சொல்லக்கூடிய நம்ம சரஸ்வதி பூஜைக்கெல்லாம் பயன்படுத்த அந்த செவ்வந்தி பூவை பயன்படுத்துவதும், குறிப்பாக தன் செவ்வந்தி பூவை கட்டி தன் தலையில் வைத்து கொள்வதும் உத்தமம். ஏழு ஏழாம் எண்ணில் பிறந்த இந்த ரா எண்ணில் பிறந்த ஆதிக்கத்துள்ள ஆண்களுக்கு கேதுவினால் ஏற்படக்கூடிய தொல்லைகளோ என்று ஏழு கேதுவை குறிக்குமோ என்ற பயம் வேண்டியதில்லை. கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் என்பதற்கு இருங்க. பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் காரசாரமாக இல்லை, கடினமாக பேசுவதை குறைத்து கொண்டால் பெண்களால் ஏற்படக்கூடிய அவஸ்தைகள் குறையும். இது குறிப்பாக மனைவிமாருக்கும் உடன் பிறந்தவர்களுக்கும் முக்கியமாக பொருந்தும். இரண்டு பேர்கிட்டுமே கத்தி கூட பேசக்கூடாது இந்த வருஷம், இந்த ஏழாம் எண்ணில் பிறந்தவங்க. அதே போல் இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு எல்லாம் அமோகமாக இருந்தாலும் கூட ஒரு வகை மனக்கசப்பு குழப்பம் இருக்கும். இது பயந்த கோளாறு அல்ல. சர்ப்பங்கள் குடிகொண்டு இருக்கக்கூடியது, சர்ப்பம் இரண்டு நாகம் பின்ன மாதிரி இருக்கக்கூடியதுக்கு பாலாபிஷேகம் பண்ணுவது மனதினால் ஏற்படக்கூடிய பயம், இனம் புரியாத தயக்கத்தை நீக்கும் என்பதை நினைவில் கொள்க. ஏழாம் எண்ணில் பிறந்தக்கூடிய குழந்தைகளுக்கு அறிவாற்றலும் இதுகளும் மேம்படுத்தினாலும் ஒவ்வாமைன்னு சொல்லக்கூடிய வாந்தி, அலர்ஜி சம்பந்தப்பட்ட இன்ஃபெக்ஷன் ஏற்பட இருப்பதால் விநாயகருக்கு நெய்வேதானம் பண்ணக்கூடிய பிரசாதத்தை குழந்தைகள் தொடர்ந்து மூன்று வாரம் உண்ணும் பொழுது இந்த அலர்ஜி சம்பந்தப்பட்டது நீக்கும். இல்லையேல் வைத்திய செலவை காண நேரிடும் என்பதை நினைவில் கொண்டு இவர்கள் வணங்க இவர்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய புஷ்பம் அப்படின்னு எடுத்தால் பொதுவாக இந்த காட்டு பூக்கு வந்து சுவாமிக்கு படைப்பதற்கு நிவேதானம் இல்லை. இருந்தாலும் வாடாமல்லி என்கிற பூ அழகை கூட்டக்கூடிய புஷ்பமாக இருக்கனால் வாடாமல்லி செடியை வளர்ப்பதோ அல்லது வாடாமல்லியை கோயிலுக்கு வாங்கி கொடுப்பதோ உத்தமம். எட்டு, எட்டாம் எண் ஆதிக்கம். மனிதனுடைய வாழ்க்கையில் எட்டு ரொம்ப முக்கியம் என்பதற்கு இருங்க. எட்டில் பிறந்த அவஸ்தை பரசான்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. மாறாக ஐந்து வருட காலமாக பட்ட அவஸ்தை நிவர்த்தியாகி எட்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் சீரும் சிறப்பும் அமோகமாக வாழக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமும், தாயினுடைய பராமரிப்பு, தாய்க்கு சகிப்புத்தன்மையை கூட்டிக் கொள்வதும், ஏன்னா வயதானவங்க பேசக்கூடிய பேச்சை எடுத்து அவங்கள விட்டுட்டு போகக்கூடிய மனநிலையை குறைத்து கொள்வது உத்தமம் என்பதை நினைவில் கொள்ளுக. எட்டாம் இடத்தில் பிறந்த பெண்களுக்கு அதிகமான கோபம் ஏற்படக்கூடிய அமைப்பு இனி வரக்கூடிய கிரக பயிற்சியினால் தாக்கம் இருக்கும். இந்த வருடம் ராகு கேது பயிற்சி இல்லை என்றாலும் சத சமசப்தம ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு, குரு, செவ்வாய் இதெல்லாம் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் சற்று மௌனம் காமுங்க. யோகா தியானம் செய்வதும் குறிப்பாக நடப்பயிற்சி செய்வதும் இந்த எட்டாம் எண்ணில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உள்ளத்திலையும் உடலிலையும் மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த எட்டாம் எண்ணில் பிறந்த குழந்தைகளுக்கு இந்த வருடம் முழுவதும் நன்றாக இருந்தாலும் கூட விளையாடும் பொழுது அதிவேகம் கூடாது என்பதை சொல்லிக் கொடுப்பதும் அவர்கள் நடைமுறைப்படுத்துவதும் சிறப்பான பலனை கொடுக்கும். இவர்கள் வந்து கனகாம்பரம் பூவை யூஸ் பண்ணுவதும், கனகாம்பரம் கோயில் உபயோகப்படுத்துவது இல்லை என்றாலும் பிற பெண்களுக்கு தானமாக கொடுப்பது சிறப்பான பலனை கொடுக்கும். ஒன்பதாம் எண் நேயர்களே, ஒன்பதாம் எண் என்கிறது மிக பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடியது. இந்த எண்ணில் பிறந்தவர்களுக்கு தன்னுடைய சொந்த வீடை கட்ட முடியல, வீடு பாதியில் நின்றவங்க அல்லது திருமண தடை ஏற்பட்டவங்க, குறிப்பாக டைவர்ஸ் ஆனவங்களாம் ஒரு முறை கோர்ட்டே தீர்ப்பு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் இருவரும் சந்தித்து மனமுத்து பேசக்கூடிய க காலகட்டமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பு பெறும். சார், குரோதி வருடம் சொன்னீங்க, குரோதினா பகைன்னு நீங்கள் தான் சொன்னீங்க, ஆனால் பகைமைகிட்ட போய் பேச சொல்கிறீங்களே அப்படின்னா இந்த பாக்கியங்கிறது ஒன்பதாம் ஸ்தானம். இந்த மைனஸு மைனஸுன்னா ப்ளஸ் ஆகும். அங்கே ஒரு பகை, இங்கே ஒரு பகை, இதை பேசி தீர்த்துக்கலாங்கிற ஒரு அமைப்பை குரோதி வருடம் கொடுக்குங்கிறத நினைவில் கொள்க. இந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமான உணர்ச்சி வசப்படுறது, கடும் கோபத்தை குறைத்து கொள்வது நன்மை பயக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் குறிப்பாக ஒன்பதாம் எண்ணில் பிறந்த பெண்களுக்கு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் உணவு விஷயத்திலையும் கோப தவத்திலையும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒன்பதாம் எண்ணில் பிறந்த குழந்தைகளுக்கு படிப்பு ஆற்றலில் மந்த புத்தியை ஏற்பண்ணி கொடுப்பதால் ஒன்றுக்கு இரண்டு முறை குறிப்பாக எக்ஸாம் நேரத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து படிப்பது கூடுதல் பலனை கொடுக்கும். இந்த ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவர்கள் மகிழம்பூ, இது அபூர்வமாக கிடைக்காது. வெளியில் சொல்லி திருச்சி போன்ற மாநகரங்களிலிருந்து மகிழம்பூ வாங்கி ஒரு தடவை சிவபெருமானுக்கு சாத்துவதும் ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ படத்துக்கு சாத்துவதும் இந்த குரோதி வருடம் முழுவதும் சீரும் சிறப்பும் அமோகமான பலனை கொடுக்கும். பத்தாம் எண், பத்தாம் எண்ணில் பிறந்தவர்கள் பத்தில் ஒரு பாவியாது இருக்கணும் என்கிற ஜோதிட சாஸ்திரம் சொன்னாலும், சார் நான் பிறந்ததே பாவின்னு சொல்கிறவர்களுக்கு இனிமேல் வருங்காலங்களில் சீரும் சிறப்பும் அம்மாவும் கொடுக்கக்கூடிய அற்புதமான வாழ்க்கை இருக்குது. ஒரு தடவை திருச்செந்தூர் சென்று வருவது சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த பத்தாம் எண்ணில் பிறந்தவர்கள் கூடுதலாக பெண்களும் அதாவது கணவன் மனைவி அல்லது தா கல்யாணமாகாதவங்க அம்மா பிள்ளை இவர்கள் திருச்செந்தூர் சென்று அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் நாளை கிணறில் தீர்த்தமாடுவதும் அங்கே இருக்கக்கூடிய தட்சணாமூர்த்தியும் ஒரு சேர வணங்கிவிட்டு ரெண்டு மணி நேரம், அதாவது இருபது நாளைக்கு மேல் அந்த ஆலயத்தில் உட்கார்ந்து எழுந்து வருவது தங்களுக்கு ஏற்படக்கூடிய அவப்பெயர்களை ஃபுல்லாக நீங்கள் சமீப காலமாக காசு பணம் எல்லாம் இருந்தாலும் கெட்ட பேச்சுக்கு ஆளாகனவங்களுடைய குறைபாடுகள்லாம் நிவர்த்தியாகும். குழந்தைகளுக்கு அதி அற்புதமாக இருந்தாலும் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது தூக்க கலக்கத்தை ஏற்படுத்துவதால் இந்த எண்ணில் பிறந்த குழந்தைகளை முன்னே வைத்து கொண்டு செல்வது, பின்னே உட்கார வச்சு குழந்தை பிடிச்சிருக்குன்னு அலட்சியமாக போகக்கூடாது என்கிறதை நினைவில் கொள்க. இந்த பதினோராம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பயன்படுத்தக்கூடியது பன்னீர் ரோஸ்.